ஹலோ விவோஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தினுடைய கடைசி 20 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகிறது. தனுசு ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து தீரக்கூடுமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் கஷ்டங்களை வந்து சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயங்களுமே இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில், அதாவது ஆவணி மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களானது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களாக இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை மீண்டும் வந்து சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயங்களையுமே இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வாராகி அம்மன் தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை வந்து பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு ருணரேகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறதுனால கேந்திராதிபத்திய தோஷங்களானது பெற்று குரு ஆறில் சஞ்சரிக்கும் பொழுது திடீரென வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதேபோல் சுப விரயங்களும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதனால குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். மனக்குழப்பங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். இருப்பினுமே தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் நீங்கள் செயல்பட்டு தடைகளை முறியடித்து வெற்றியும் பெறுவீர். கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் வந்து இருக்கிறாரு. சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அவரை பார்க்கிறார். இந்த பகை கிரகங்களினுடைய பார்வை அவ்வளவு நல்லதல்ல. அதே போல அரசியல் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இது ஒரு சோதனை காலங்களாகவும் வந்து இருக்குங்க. வீண் பழிகளும் வழக்குகளும் உங்களுக்கு வீடு தேடி வரலாம். அதேபோல் குடும்பத்திலுமே உறவினர்களுடைய பகையானது அதிகரித்து காணப்படும். மேலுமே தனுசு ராசி நேயர்கள் பாக பிரிவினைக்காக எடுத்த முயற்சியானது பலன் தராமல் வந்து போகலாம். அதேபோல் தேக நலனில் கவனங்களானது தேவை. அதாவது உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் அவசியம். அதேபோல் ஒவ்வாமை நோய்க்கு ஆட்பட நேரிடலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் பார்த்து செய்து கொள்ளுங்கள். அலைச்சலை குறைத்து ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துவதன் மூலம் உடல் நலத்தை நீங்கள் சீராக வைத்து கொள்ள முடியும். மேலுமே குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகமாவார். எனவே அவர் நீச்சம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்களும் பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்குங்க.
மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்வார்கள். வீடு வாகனம் வாங்க கடன் உதவியானது கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அது உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் புதிய வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அது கைகூடும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பழைய நகைகளை கொடுத்துவிட்டு புதிய நகைகளை வாங்குவதில் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய திட்டமிடல் அனைத்துமே சிறப்பான பலனை தரக்கூடியதாக வந்து அமையுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் நீங்கள் செய்த வேலைகள் பிறரால் வந்து பாராட்டப்படும். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வத்தை அதிகரித்து காணப்படுவீர். அதேபோல் இந்த ஒரு காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய சிறிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் சாதக பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார வசதி திருப்தி தருவதாக வந்து இருக்கும். எதிரிகள் பணிந்து போவார்கள். ஆடை ஆபரணங்களானது வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகுங்க. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவை. அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவப்பெயரானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விலகும். குடும்பத்தில் மனைவி மற்றும் மகளினுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகளானது ஏற்படக்கூடும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் மேற்கண்ட வகைகளில் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே வந்து முடியும். அதேபோல் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை நீங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்கும். உறவினர்களால் அனுகூலங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும் என்றாலுமே சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். சகோதரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக வந்து இருக்குங்க. அதேபோல் தாய்மாமன் வகை உறவுகளால் சில தர்ம சங்கடமான சூழ்நிலையை எதிர்கொள்ள நேரிடும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. அதேபோல் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கின்றீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து பார்த்திங்கன்னா லாபங்களானது வந்து கிடைக்கும். பற்று வரவுகள் சுமூகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும். மறைமுக போட்டிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு கடினமாக முயற்சித்தால் மட்டுமே வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அரசாங்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா கௌரவிக்கப்படுவீர்கள். படப்பிடிப்புகள் தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா வெளிமாநில வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அதேபோல் மாணவ மாணவியருக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு படித்தால் மட்டுமே தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களானது பெற முடியும். நண்பர்களுடன் பழகுவதில் மிகவும் கவனங்களானது வந்து தேவை. அதேபோல் சந்தேகங்களை அவ்வப்போது ஆசிரியர்களிடம் வந்து கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்குமே சற்று சிரமங்கள் தரக்கூடியதாக இருக்குங்க.
ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணிச்சுமைகள் இப்பொழுது அதிகரித்து காணப்படும். மேலுமே அனைத்து விதமான கடினமான பணிகளையும் எளிதாகவே வந்து செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையானது உங்களுக்கு உண்டாகுங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் பணவரவை வந்து கொடுக்கும். அதேபோல் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. வீண் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலங்களும் உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் மூலம் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாக நிதி நிலையானது வந்து பார்த்திங்கன்னா உயரும். கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு குறையும். தொழில் போட்டிகளானது விலகுங்க. வேலை தேடுபவர்களுக்கு உத்தியோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. குடும்பத்தில் இருந்த கஷ்டங்களானது உங்களுக்கு நீங்கும். குதூகலங்களானது அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சியானது உண்டாகும். வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். தொல்லைகள் நீங்கும். பெண்களுக்கு எதையுமே எளிதாக செய்து முடிக்கக்கூடிய திறமையானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உண்டாகுங்க. பயணங்களானது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதேபோல் கலைத்துறையினருக்குமே யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல் மனக்கவலைகளானது உங்களுக்கு உண்டாகும். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் வந்து போகலாம். எதிலுமே கவனமாக வந்து செயல்படுவது நல்லது. உடல் சோர்வுகளானது உண்டாகலாங்க. வீண் அலைச்சலை தவிர்த்து எடுத்துக்கொண்ட காரியங்களில் கவனங்கள் செலுத்துவது நல்லது. மாணவர்களுக்குமே கல்வியில் இருந்த போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். எதிர்பார்த்த வெற்றிக்கு கூடுதல் முயற்சி பலன் அளிக்கும். அடுத்ததாக இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவணி மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களுமே உங்களுக்கு வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரங்கள் சிறப்பாக வந்து இருக்குங்க. அதேபோல் வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடைகளானது இப்பொழுது விலகிவிடும். பழைய பாக்கிகளானது உங்களுக்கு வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவை வந்து கொடுக்கும். அதேபோல் உத்தியோகத்தில் பதவி உயர்வுகளானது உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலங்களும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. சக பணியாளர்கள் மூலமாக உதவியும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் உற்சாகங்களானது இருக்கும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். தம்பதிகளுக்கிடையே மகிழ்ச்சியான நிலைகளானது வந்து காணப்படும். பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகளானது ஏற்படலாம். அதேபோல் பேச்சினுடைய இனிமை சாதுரியத்தினால எளிதில் எந்த காரியங்களாக இருந்தாலுமே அந்த ஒரு காரியங்கள் உங்களுக்கு கைகூடும்.
அடுத்ததாக உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய விஷயங்களில் ஆர்வங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. ஆன்மீக சிந்தனையானது இப்பொழுது உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர்வானது ஏற்படும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தைரியங்களானது உண்டாகும். போட்டிகளில் பங்கு பெற ஆர்வங்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் பரிகாரமாக நவகிரக குருவை வியாழக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் வணங்க. எல்லா கஷ்டங்களும் நீங்கி சுகங்களானது உங்களுக்கு உண்டாகும். கல்வியில் தேர்ச்சியானது வந்து கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.